அனைவருக்கும் வணக்கம். நான் மரியசீலன் திலக்ஸ். மிக முக்கியமான காணொளியோடு நாங்கள் இணைந்திருக்கிறோம். இலங்கையின் சுதந்திர நாளன்று வடகிழக்கில் பல்வேறுபட்ட போராட்டங்கள் தமிழர் தரப்பால் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. குறிப்பாக யாழ் பல்கலைக்கழகத்தில் கருப்பு கொடி ஏற்றப்பட்டு இலங்கையின் சுதந்திர தினம் ஒரு துக்க தினமாக அனுஷ்டிக்கப்பட்டிருக்கிறது. இது வடகிழக்கில் மட்டுமன்றி தென்னிலங்கை அரசியல்வாதிகள் மத்தியில் மட்டுமின்றி தென்னிலங்கையிலும் பெரும் அச்சத்தையும் பரபரப்பையும் கோபத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது. இவ்வளவு காலமும் இந்த நாட்டில் இனவாதம் பேசி ஏனைய மத ஏனைய மொழி பேசுகின்ற மக்களை, சகோதர மக்களை அடக்கி ஒடுக்கி ஒரு இனவாதமான செயற்பாடுகளில் ஈடுபட்டு வந்த தென்னிலங்கை இனவாத அரசியல்வாதிகள் தற்போது இந்த பிரச்சனையை, அதாவது இலங்கையினுடைய சுதந்திர தினத்தை கருப்பு கொடி ஏந்தி தினமாக அனுஷ்டித்த பல்கலைக்கழக மாணவர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்று போர்க்கொடி தூக்கி இருக்கிறார்கள். இந்த செயற்பாட்டை இந்த இனவாதம் பேசுகின்ற தென்னிலங்கை அரசியல்வாதிகள் சிங்கள மக்கள் மத்தியில் ஒரு தவறாக ஒரு இனவாதமாக அங்கே எடுத்துச் செல்கிறார்கள். எடுத்துச் சென்று ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி அரசாங்கத்தில் மக்களுக்கு இருக்கின்ற ஒரு நம்பகமான தன்மையை இல்லாமல் செய்வதற்கும் இந்த ஆட்சியை கவிழ்ப்பதற்கும் இவ்வாறான சம்பவங்களை ஒரு காரணங்களாக எடுத்துக்கொண்டு, ஒரு யுக்தியாக எடுத்துக்கொண்டு இந்த இனவாதம் பேசக்கூடிய அரசியல்வாதிகள் தென்னிலங்கையில் இந்த தமிழ் மக்களுக்கு எதிரான ஒரு பரப்புரையை மேற்கொண்டு வருகிறார்கள். இதன் எதிரொலியாக பல்கலைக்கழகத்தில் கருப்பு கொடி ஏந்தி இலங்கையினுடைய சுதந்திர தினத்தை துக்க நாளாக அனுஷ்டித்த மாணவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படவிருப்பதான ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. இந்த காணொலியில் இது தொடர்பாக மிகச் சுருக்கமாக பார்ப்போம். இலங்கையின் சுதந்திர தினத்தன்று யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தில் கருப்பு கொடியேற்றிய மாணவர்களுக்கு எதிராக இந்த முறை கடுமையான சட்ட நடவடிக்கைகள் எடுப்பதென்று பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தீர்மானித்திருக்கிறது. இலங்கையின் சுதந்திர தினத்தை கரிநாளாக அறிவித்து தமிழர் தாயகத்தில் இந்த முறை போராட்டங்களும் பேரணிகளும் முன்னெடுக்கப்பட்டன. காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்கு தீர்வில்லை, தமிழர்களுக்கு அரசியல் தீர்வில்லை, மாகாண சபை தேர்தல் இல்லை, கடத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டவர்களுக்கான நீதி விசாரணைகள் இல்லை. தற்போதும் பயங்கரவாத சட்டம் அமலில் இருக்கிறது. பயங்கரவாத சட்டத்தில் கைது செய்யப்பட்ட தமிழ் இளைஞர்கள், தமிழ் அப்பாவி குடும்பஸ்தர்கள் தற்போதும் பல வருடங்களாக சிறையில் இருக்கிறார்கள். அவர்கள் விடுவிக்கப்படவில்லை. தமிழர் பகுதியில் தமிழர்களுடைய பூர்வீக நிலங்கள் அபகரிக்கப்படுகிறது, சிங்கள குடியேற்றங்கள் செய்யப்படுகிறது. ஹடாத்தாக தமிழர்களுடைய பிரதேசத்தில் புத்த விகாரைகள், புத்த சிலைகள் வைக்கப்படுகிறது. இனவாத இன ரீதியாக தமிழ் மக்கள் ஒடுக்கப்படுகிறார்கள் போன்ற காரணங்களை, பல்வேறு காரணங்களை சுட்டிக்காட்டி இலங்கையினுடைய சுதந்திர தினம் தமிழ் மக்களுக்கு இல்லை, அது ஒரு இனத்திற்கான சுதந்திர தினம் என்று கூறி வடகிழக்கில் தமிழ் மக்கள் இந்த சுதந்திர தினத்தை கரிநாளாக அனுஷ்டித்தார்கள். அதுவும் யாழ் பல்கலைக்கழகத்தில் பேரெழுச்சியாக இலங்கையினுடைய சுதந்திர தினத்தை கருப்பு கொடி ஏந்தி கருப்பு கொடி பறக்க விட்டு துக்க தினமாக அனுஷ்டித்திருந்தார்கள். இதற்கு கடும் எதிர்ப்பு தென்னிலங்கையில் எழுந்ததுடன் உடனடியாக அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டு வந்த நிலையில் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தற்போது தீர்மானித்திருக்கிறது. இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய மாணவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படவிருப்பதான ஒரு தீர்மானத்தை மேற்கொண்டிருக்கிறது. யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தில் கருப்பு கொடி பறக்கவிடப்பட்டிருந்தது. பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் அண்மைய கூட்டத்தில் இந்த விடயம் தொடர்பில் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளதுடன் காரசாரமான விவாதம் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. கருப்பு கொடி ஏற்றிய மாணவர்களுக்கு எதிராக கடும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளவும் அந்த கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த வருட சுதந்திர தினத்தன்றும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் கருப்பு கொடிகள் பறக்கவிடப்பட்டிருந்தன. இது தொடர்பில் நடவடிக்கை எடுக்குமாறு சம்பந்தப்பட்ட மாணவர்களின் ஒளிப்படங்களுடன் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு யாழ் பல்கலைக்கழகத்துக்கு அறிக்கை அனுப்பியிருப்பதான செய்தியும் வெளியாகி இருக்கிறது. எனினும் யாழ் பல்கலைக்கழக நிர்வாகம் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இது தொடர்பிலும் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் அண்மைய கலந்துரையாடலில் அதிருப்தி வெளியிட்டிருக்கிறது. எதிர்காலத்தில் இவ்வாறான பிரச்சனைகள் இடம்பெறாமல் எவ்வாறு தவிர்ப்பதென்றும் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு அவதானம் செலுத்தியிருக்கிறது. இது தொடர்பாகவும் விசேட அறிக்கை ஒன்றை வழங்குமாறு பல்கலைக்கழகத்தை கோரியிருப்பதாகவும் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தெரிவித்திருக்கிறது.